கோவை மாநகராட்சியின் வீட்டுக் கழிவுப் பொருட்கள் சேகரிப்பு சிறப்பு முகாமில் மொத்தமாக 65.44 டன் அளவிற்கு பழைய பொருட்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முக்கியமாக பழைய படுக்கைகள், சோஃபாக்கள், மெத்தைகள், மேஜைகள், நாற்காலிகள் உள்ளிட்ட பெரிய அளவிலான வீட்டுக் கழிவுப் பொருட்களை அகற்றும் வகையில் நகராட்சி சார்பில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. மண்டல வாரியாக சேகரிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் பின்வருமாறு: வடக்கு மண்டலம் 9.89 டன், தெற்கு மண்டலம் 9.05 டன், மத்திய மண்டலம் 19.70 டன், மேற்கு மண்டலம் 18.55 டன், கிழக்கு மண்டலம் 8.25 டன். மொத்தமாக 65.44 டன் பழைய பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. இந்த முயற்சி மக்கள் வாழும் சூழலை சுத்தமாக வைத்திருக்கும் நோக்குடன் நகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இது தொடர்பான தகவல்களுக்கு பின்வரும் மண்டல எண்களை தொடர்பு கொள்ளலாம். வடக்கு மண்டலம் 892 597 5980, மேற்கு மண்டலம் 892 597 5981, மத்திய மண்டலம் 892 597 5982, தெற்கு மண்டலம் 904 306 6114, கிழக்கு மண்டலம் 892 584 0945. மேலும் www.comc.gov.in என்ற இணையதளத்தின் மூலமாக கூட விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் நாட்கள் விரைவில் அறிவிக்கப்படும். புதிய சிறப்பு சேகரிப்பு முகாம்கள் மூலமாக பழைய வீட்டுப் பொருட்களை அகற்றும் பணிகள் தொடரும் எனவும் மாநகராட்சி தெரிவித்துள்ளது.